Good morning. நான் பட்ட பேர் வச்சு கொள்ளுன்ட்டார். சின்ன வயசுல என்னை கொள்ளு கொள்ளுன்னு கூடுவாங்க ஸ்கூலில். இதுதான் கொள்ளு. இது ஹார்ஸ் கிராம் என்று இங்கிலீஷில் சொல்லுவாங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, பியூட்டிஃபுல். அப்படியே முத்துக்கள் மாதிரி இருக்குது. இந்த நம்ம படிப்போம் இதில் சீவக சிந்தாமணி, மணிமேகலை, குண்டலகேசி, சிலப்பதிகாரம், பரல்கள், மாணிக்க பரல்கள் என்று சொல்லலாம். எப்படி இருக்குது பாருங்க. ஸோ இது வந்து அப்படியே வயலில் விளைஞ்சி, இது முதல்ல க்ரீனாக இருக்கும், இப்போ விளைஞ்ச பயிர் இதுதான் ஹார்ஸ் கிராம் பயிர். அப்படியே அறுத்து அவங்க குச்சி வச்சு அடித்து இதை கேதர் பண்ணி இதை எடுத்து அவங்க க்ளீன் பண்ணுவாங்க. இப்படி பண்ணுவாங்க, காற்று வரணும். அப்போ இப்படி க்ளீன் பண்ணும்போது அது சுத்தமாக அப்படியே அங்கே விழும். அப்போ போகாத அந்த பதலெல்லாம் இப்படி அடிப்பாங்க, இப்படி அடித்து க்ளீன் பண்ணுவாங்க. இதெல்லாம் ஆர்கானிக்காக செய்யக்கூடிய பியூட்டிஃபுல் கிரெயின்ஸ். அந்த காலத்து மக்கள் நல்லா சாப்பிட்டாங்க, சந்தோஷமாக வாழ்ந்தாங்க, ஆஸ்பத்திரியே கிடையாதுங்க. பாருங்க எவ்வளோ அருமையான விஷயங்கள். மீண்டும் மக்கள் இந்த தொழிலுக்கு வந்தால் நல்லா இருக்கும். அந்த தொழிலெல்லாம் தூக்கி போட்டு இதுக்கு வாங்க. கடவுள் படைச்சது எல்லாரையும் சாப்பிட்றதுக்கும் புள்ள பெக்கிறதுக்கும் தூங்குறதுக்கும், அவ்வளோதான், வேற எதுவுமே கிடையாது. பை. ஃபோட்டோ.